puliyarai valikattum maligai karuppasamiக்கு, தெய்வம் கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு, புளியரை valikattum maligai karuppasami, valikattum maligai karuppasami புளியரை valikattum maligai karuppasamiக்கு, புளியரை valikattum maligai karuppasamiக்கு, அன்னை காளிக்கு, முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கு, பதினெட்டு சித்தர்களுக்கும், சித்தர் சுவாமிகளுக்கு, பாண்டி சித்தருக்கு, புளியரை valikattum maligai karuppasami, பாண்டி சித்தருக்கு, புளியரை valikattum maligai karuppasami.
Karuppasamy computer ஆன்லைன்ல பிசினஸ் பாக்குறது யார் இருக்கீங்களா? கோயம்புத்தூரா திருப்பூரா? ஆன்லைன்ல என்னடா பிசினஸ் பாக்குற? வா கால் வந்துட்டு வா. என்னப்பா செய்யணும்? வா வரலாம். என்னடா வேணும் உனக்கு இப்போ? ஏற்கனவே உன் கூட இருந்த வேலைகள் எல்லாமே நஷ்டமாயிடுது. இப்ப புதுமை ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு வழி தேடுத. உன்னை வச்சு படிச்சவன் பூரா கோடீஸ்வரன் ஆயிட்டான். ஆனா நீ மட்டும் ஏணி மாதிரி இங்கேயே கிடக்க. அதனால எனக்கு இந்த வழியை படித்தரணும். அதுல கோவையவே அந்த இடமா தேடி பிடிச்சிட்டா நல்லா இருக்குமா? படித்தரட்டுமா? காரணம் வர்றாண்டா கருப்பசாமி. ஏற்கனவே கடன்களால மனம் பாதிக்கப்பட்டிருக்க. இந்தா பணம் தாரேன், மரியாதையோட நல்லா வாழுவேன், சந்தோஷமா இரு. ஒரு அமெரிக்கன் கம்பெனி கை கொடுக்கும். ஓகே, பௌர்ணமிக்கு மாத்தி தரேன், போயிட்டு வா. கருப்பசாமி. ஆமா, அப்படியா கேட்டு பார்ப்போம். கோயம்புத்தூர் வீடு சம்பந்தமாக மன வருத்தம் அடைந்தது யார்? என்ன வீடு? கால் வந்துட்டாங்க. அக்காலும் தங்கையுமா? தங்கையும் அக்காலுமா? ஃப்ரெண்டு ரெண்டு பேருக்குமே வீடு தானா? வீடு சம்பந்தமா உங்களுக்கு வழக்கு இருக்கா? இல்ல. விற்கணுங்கிறது யாரு? நீங்களும் விற்கத்தான் செய்யணுமா? ஒண்ணு போல ஓகே பண்றீங்களே. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா.
உன் வீட்டு பத்திரத்தை படிச்சு பார்த்தேன், லீகல் ஒபீனியன் உனக்கு சரியா வரலையாமல? வக்கீல் என்ன சொன்னாரு? கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குன்னு சொன்னார் இல்லையா? அதை மாத்தி கோல்மால் பண்ணி வித்து தட்டுமா? கால் விட்டு கோல்மால் பண்ணி என்ன செய்ய முடியும்? பிள்ளைகள் நல்லா இருக்கணும்ல. என்ன சரியா தப்பா? அப்ப நீ எனக்கு என்ன வாங்கி தருவ? ஏ பே உள்ள ஒரு குவார்டருக்கு ஒரு ஒரு கோடி ரூபாய் உனக்கு வித்து தருவேன். என்ன சாமி அதை விரும்புவாரு, நம்ம இதை சொல்லிடுவோம்னு யூடியூப்ல பார்த்து பிளான் பண்ணிருக்க நீ, அப்படித்தானே? ஒரு குவார்டரா ஏழு குவார்டர் வாங்கி தந்துரு. நீ வாங்கித்தான், இவன் வாங்காட்டான், நீ தானே கூட வந்திருக்க. கண்ண முடிக்கா, இந்தா வித்தாச்சி, பணத்தை வாங்கிக்கா, கடத்தை அடைச்சுக்கா, உடல்நிலை சரியாயிரும், வெற்றி ஆகுதான். கருப்பசாமி ஆமா, அது யாருப்பா? அப்படியா?
கொஞ்சம் இங்கிட்டு வாங்க. எப்படி கூப்பிடுவாங்க இப்படி நின்னீங்க?
கோயம்புத்தூர் ரெண்டு பொண்டாட்டி கதை பாதிக்கப்பட்டவன் யாரு? வாமா நல்லா இருக்கியா? கால் வந்துட்டு வா.
ஐயா சாமி, நான் கப் எடுத்தாங்க.
யாருக்கு ரெண்டு பொண்டாட்டி? உன் வீட்டுக்காரனுக்கு. இது யாரு? அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாங்க. நீ வள்ளியம்மையா தெய்வானையா? நீ தெய்வான. ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு, செட்டப் பண்ணி திருத்தணிக்கு போகிறதுக்கு முருகன் ரெடி ஆயிட்டாரு. கால் வந்துட்டோம், கால் வந்துட்டோம். எப்பா என்னப்பா ஏன் இப்ப வரைக்கும் வேண்டாம், மேட்ரு முடியுது, கோயம்புத்தூர் மேட்ரு முடியுது.
ஏக்கா இங்க பாருங்க, இப்படி எல்லாம் உட்காரக்கூடாது. எப்படி கால்ல விழுவாங்க? எங்க தள்ளி வாங்க.
ஆ வாங்க.
கம்புக்கு அந்த சைடு போங்க தாத்தா.
உன் புருஷனுடைய மனசை பார்த்தேன். கழிந்த ரெண்டரை வருஷமாகவே அவ தோல்ல கைய போட்டுக்கிட்டு வண்டியில கூட்டு போக,
தெரியல சாமி.
சௌரியமா போக, இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அதனால அதுல செட்டப் பண்ணிக்கிட்டோம்னா நம்ம லைஃப் வேஸ்டா போயிருமேங்கிற வருத்தத்துல என்ன கேட்க வந்திருக்க.
குழந்தை இருக்கு சாமி, பத்து மாசம்.
இல்லாட்டிலும் விட்டுருவோம் முக்கியம்.
இல்ல சாமி.
ஆ அவனை திருத்தி தெளிவு பண்ணி தந்தா போதுமா?
ஆ சரி சாமி. அவன் என் கூட நான் வாழணும் சாமி. இப்ப என்ன வேணவே வேணாம், நீ வேணாம், நீ அசிங்கமா இருக்க என் கூட வாழறதுக்குன்றான்.
குழந்தை பிறந்தாச்சுன்னா அப்படி அசிங்கமா தானே இருப்பேன். கால் வந்துட்டுவான். அவன் மனசை இந்த பக்கம் மாத்தி விட்டுருவான், சரியாக்கிட்டா போச்சு. நாளைக்கு அவளையும் நீ அதிகமா இருக்கணும்னு விரட்டி விட்டுருவான். ஆனா இவன் அதிகமா இருக்கணும்னு பிள்ளைகள்லாம் இவனை தூரத்துக்கு எரியும். புரியுதா? கண்ணாடி கழுத்து உம்மையிட்ட கூட அவன் பேரை சொல்லு, அவனை மட்டும் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு என்னையும் சிந்திச்சுக்கா.
கார்த்திக் சாமி.
இந்தா உன்னை தேடி வருவான்,
சாமி.
ஏற்றுக்கிடுவான். சந்தோஷமா இரு, வாங்க.
இல்ல சாமி, கோர்ட்ல கேஸ் கொடுக்க, போலீஸ்ல கேஸ் கொடுக்கலான்னு இருக்கோம் சாமி.
கொடுக்க கூடாதுங்கிறது நான் இருக்கேன். போ,
எப்ப சாமி வருவான்?
பத்து நாள்ல உனக்கு பதில் கிடைக்கும். சரியா? பட பெண்களுக்கு முதல்ல அவசரமும் படபடப்பும் இருக்கக்கூடாது. வாழ்க்கை என்னும் ஆசை இருக்கும் பொழுது வேகம் வரும். அந்த வேகத்துல சட்டப்படி முடிவு எடுக்கணும்னு நினைப்ப. அவன் மனம் திருந்த கூட நீ அந்த முடிவு எடுத்தனா இதோட இவ்வளவு ஒதுக்கிறோட முடிவுக்கு அவன் வருவான்.
குழந்தைய என்னையும் நல்லா பார்த்துப்பான்,
பொறு, நீ பொறுமையா இருந்தனா நான் மாத்தி கொண்டு வருவேன்.
என்னையும் குழந்தைய நல்லா பார்த்துப்பான்.
நான் பார்த்துக்கிட்டு வைப்பேன். சந்தோஷமா இரு. போலீஸுக்கு உன் மகளை கூட்டு போயிடாத, அவசரப்படாது. என்ன நம்புறேன்னா என் பாதையில வரணும், இல்லைன்னா உன் பாதைக்கு நீ போயிடணும். என்ன கூப்பிடக்கூடாது. என்ன செய்யணும் உனக்கு?
திருந்தி அவன் வரணும்.
வந்துட்டான் போ. இது வேற யாரும் செய்வன வச்சிருப்பாங்களோங்கிற ஒரு எண்ணம் உன் உள்ளத்துல. இவளுக்கு கிரக நிலைப்படி இந்த நிலைமை இருக்கு. இதை மாத்தி இந்த பிள்ளைய தெளிவுடைய வச்சா போதுங்களா? மாற்றம் இல்லையே. கூப்பிடுப்பா, கொஞ்சம் சாமியை கூப்பிடுங்க. வழி விடுறா, கூப்பிடு.
வழிகாட்டு மாளிகைவரை கருத்தாமிக்கு, வழிகாட்டு மாளிகைவரை கருத்தாமிக்கு, வழிகாட்டு மாளிகைவரை கருத்தாமிக்கு, புளியர சாமிக்கு, புளியர கருப்பசாமிக்கு, புளியர கருப்பசாமிக்கு, புளியர கருப்பசாமிக்கு.
ஒரு நாலு பொம்பளை வா, வா, என் தைரியமா வா பாப்பா. நீ பிரியமாவோட கிழவர் அங்க போய் சொல்லுங்க.
ஐயா ஐயா பின்னாடி போயிடுங்க.
குடிக்கால எப்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா நாள்லாம் வருது.
நீங்க ரெண்டு பேரும் பின்னாடி போயிடுங்க. ஐயா பின்னாடி போயிடுங்க ஐயா.
ஏமா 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 பேசாதம்மா.
அம்மா அப்போல இருந்து பேசிட்டே இருக்கீங்கம்மா. பேசுற முதல்ல வெளியே போங்கம்மா.
உன் பேர் என்ன வருமா? சிக்கம் ஈரத்துக்கே பிள்ளை முப்பது சிக்கமா? ஆ
குடிக்கலாம்.
எதுக்கலாம் தொடைக்க கூடாது. பத்து நிமிஷம் அப்படியே அமைதியா இருக்கணும்.
ஓரமா உட்காருங்க.
தொடைக்க கூடாது.
உட்காருமா,
உட்காருமாங்கண்ணே, உட்காந்துக்கா. கரணம் வந்தாச்சு. அவன் டச் நோ.
தொடைக்கூடாது, இழுங்க.
கொஞ்ச நேரத்துக்கு அவன் ஏன் பிள்ளை உன் பிள்ளை கிடையாது. துறப்போ. உண்மையா இல்லையா? ஒரு கற்பூரம் காட்டுங்க.
திருச்சி வாங்க, வீதியால வெளியே போங்க.
திருச்சி
ஐயா ஐயா ரெண்டு பேரும்
அத்தானும் நான் தானே, சட்ட பொத்தானும் நீ தானே.
சாமி சாமி பார்த்து நில்லுங்க, முன்னாடி வாங்க.
எல்லாரும் சாமி பக்கத்துல வாங்க.
நீங்க அங்க.
இதயமே இதயமே, இதய வலி யாருக்கு? உனக்கா? காலில் விட்டு வா, நீங்களும் அங்க போங்க. மரணத்தை எண்ணி கலங்கிடும் விஜயா, மரணத்தின் தன்மை சொல்வேன்.
சந்தோஷத்தை பார்க்கலே.
மானிடரான்மா மரண வைத்தாது மறுபடி பிறந்திருக்கும். மேனியை கொள்வாய் மேனியை கொள்வாய், வீரத்தில் அதுவும் ஒன்று. நீ விட்டு விட்டாலும் அவர்களின் மேனி வெந்துதான் நீராகும் ஓர் நாள். செத்து போயிருவோன்னு பயப்படுதியா?
என் மகன் ஒன்று ஆம்பளை பிள்ளைகளை தூக்கிட்டு போயிட்டாங்க. யார் துணை இருக்க பிச்சைக்காரன் கேட்கிறாங்க.
உன்னை காப்பாத்தி பிள்ளைகளோட சேர்த்து வாழ வச்சா போதுமில்ல.
பொண்ணு
இதயத்துல ஆபரேஷன் இல்லாம உன்னை மூச்சு நிக்காம காப்பாத்துறேன். கால் வந்துட்டு வா. என்னை அறிந்தாய் எல்லா உயிரும் எனதென்றும் அறிந்து கொண்டாய்.
நீதாப்பா துணையாவே இருக்கட்டும்.
அப்படியா? பெத்த மனம் வித்து பிள்ளை மனம் கல்லு.
பேத்திகளை
உன்னையெல்லாம் அவங்க விட்டுட்டு போயிட்டாலும் அவங்களும் நல்லா இருக்கணும்னு கேட்க பத்தியா?
பேத்திகளை உன்னை பேத்திகளை உன்னை பார்க்கணுங்கிறாளுங்க.
அதுதான் பிள்ளை. ஒரு காலத்துல உன் குடும்பத்துக்கு வாக்கு சொல்லி காப்பாத்துனது நான் தான்.
ஆமா சாமி,
சுமார் இருபத்தஞ்சு வருஷங்கள் இருக்கும்.
ஆமா உண்மைதான்.
உண்மையா இல்லையா? அதுக்கு பிறகு நன்றியோடு என்னை பார்க்க வந்திருக்கிய. இப்போ உன்னை சாகாம காப்பாற்ற வேண்டியது என் கடமை.
என் பிள்ளைய நீ தான் காப்பாத்த. இப்ப என்னமோ வயிற்றுல ஒரு மாதிரி ஆயிடுச்சா.
வெற்றியாக்கி தாரேன்,
நேத்து உங்கள்கிட்ட பேசுறேன்.
ஜெயிச்சு தாரேன். கால் வந்துட்டு வா. பேச்ச குறமா குறைக்கணும்ல, பக்கத்துல வா. இந்தா இன்னையிலிருந்து மனோ தைரியம் வரும். இந்தா வெற்றி கிடைக்கும், தீமைகள் அகலும், தெய்வ துணை கூடும், என் அருள் சக்தி பெருகும். தேய்ச்சி குளிச்சுக்கா. உன் பிள்ளைங்களையும் காப்பாத்தி தாரேன். கேன்சர் இல்லாம உன் பிள்ளைகளை வாழ வைக்கேன்.
எட்டு வருஷமா அந்த பெரிய பெரிய படிப்பா படிக்கணுமா சொல்லக்கூட தெரியல சாமி.
இந்தா ஆசையை குறை, நல்லா இரு மகனே, போயிட்டு வா. கருப்பசாமி. ஆமா, அப்படியா? ஓஹோ. அதே திருச்சி மாநகர், திருச்சி. வீடு சம்பந்தமா மன வருத்தப்பட்டது யாரு வாமா? யார் இது? அக்கா தங்கச்சி எட்டு பேரா? ஒன்பது பேரு. அந்த ஒன்பது பேர் இப்ப எத்தனை பேர் இருக்கிய?
முக்கியமான விஷயம்,
அக்கா வந்து அம்மாவை என் கண்ணிலே காட்டாம எரிச்சிட்டாங்க சாமி. சொந்தம் ஒன்பது பேர் இருக்கோம்.
சரி, ஒன்பது பேர்ல இப்ப எத்தனை பேர் இருக்கிய? ஒருத்தி மட்டும் மறைஞ்சிருக்கான். இப்ப இருக்கிறதுக்கு வெளியில இருக்குது எட்டு பேரு.
எட்டு பேர்.
அப்ப நான் சொல்றது சரியா தப்பா?
சரி.
கால் வந்துட்டுவான். தக்காளி எட்டு பேரும். கொஞ்ச நேரம் கண்ண மூடி உட்காருங்க, என்னன்னு கேட்கிறேன். சார், ஒரு பெரிய டாக்குமெண்ட்ல கையெழுத்து போட வேண்டியிருக்கு. அந்த கையெழுத்துக்கு ஒருத்திய அந்த காலத்துல அரசியல்வாதிகள் கவுன்சிலரை கடத்தி வைப்பாங்க இல்லையா, அது மாதிரி உட்கார கடத்தி மறைச்சு வச்சிருக்காங்க. அவன் வெளியில வந்தாலும் உங்க டாக்குமெண்ட் ரிலீஃப் ஆயிரும். அந்த சொத்து இதை முடிச்சாச்சுன்னா உங்க பிரச்சனை தீர்ந்துரும். உன் உரிமையாளர் வீட்டுக்கு போக முடியாம இருக்கிறதுக்கு அதுதான் காரணம். அடிச்சு தந்துட்டா போதும்ல, கால் வந்துட்டுவான். நம்ம சொன்னா எவன் கேட்கான்? ஒரு டாக்குமெண்டுடைய ரெக்கார்ட்ஸ் எல்லாம் கோர்ட்ல சப்மிட் பண்ணியிருக்கு, புரியுதா? அதெல்லாம் படிச்சு பார்த்தேன். உங்க எல்லார் பக்கத்துல நியாயம் இருக்கு. அதுல ஒரே ஒரு ஆள் மட்டும் வில்லங்கம் பண்ணி இந்த பிரச்சனையை உருவாக்கியிருக்காங்க. அவன் மண்டையை திருத்தி கொண்டு வந்து போட்டு உங்களை திருப்பி தந்துடுறேன், போதும்ல? கண்ணை முடிக்கா கருப்பசாமிக்கு இந்தா கூட வாரேன், ஜெயிச்சாச்சு, நல்லா இருக்கு. வா வாத
பாதம் எரிச்சல்.
எந்திரல்ல எதிர்ச்சிரல்ல குட்டி, இங்கிட்டு வா, நூஞ்ச பக்கத்துல வா. உன் பேர் என்ன பேரு?
பாலம் பாண்டிய செல்வி வருது.
இந்த எந்த கால் வலிக்கு? எந்த கால் வலிக்கு?
பாதம் பாதம் மட்டும் ரெண்டு ரெண்டு பாதமும் வலிக்குது.
இந்த கறியை அறுத்து தேய்ச்சிக்கா, சரியா போயிடும். போயிட்டு வரலாம். puliyarai கால் வந்துட்டு வரலாம். இந்த குடும்பத்துல பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பொல்லாத சோதனையும் துன்பமும் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. இது தெய்வ குற்றமா அல்லது மற்றவர்களால் ஏதும் தவறுகள் நடந்திருக்குமா அப்படி என்ற ஒரு சந்தேகம் உன் உள்ளத்துக்குள்ள கொஞ்சம் இருக்கு. இருக்கா இல்லையா? மற்றவர்கள் செய்ததெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் முன் ஜென்மத்தில் செய்த பாவ வினைகள் இப்ப சூழ்ந்து இப்ப இருக்கிற கூடிய துன்பத்துக்கும் மனவேதனைக்கும் காரணமாக இருக்கிறது. இந்த நிலைகளிலிருந்து ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியுமா அப்படின்னு நான் சிவபெருமான்கிட்ட கேட்டேன். அந்த மலை மேல் இருக்கக்கூடிய செண்பகவல்லி உங்க குடும்பத்துக்குள்ள இருக்கானாம்.
இந்த வருஷத்துல அவளுக்கு போய் சர்க்கரை பொங்கல் இட்டு நான் கொடுக்கிற பொருளை அந்த கோயில்ல போட்டு வரணும். அவளை முதல்ல சாந்தமாக்கிறதேன். நீ பெத்த மகனை கடல் கடந்து வெளிநாட்டுக்கு சென்று கோடி பணம் சம்பாத்தியம் பண்ணி வர வைக்கிறதுக்கு வழிவகுத்து தானே. புரட்டாசி மாதம் மூன்றாவது சனிக்கிழமைக்கு பிறகு எந்த வழியிலையும் லட்சங்கள் கிடைக்கும். அதுல தொழிலையும் நடத்திக்கலாம், மன வேதனையும் தீர்த்துக்கலாம். அதனால இப்ப சூழ்ந்திருப்பது பாவ வினைகளை தவிர வேற எந்த மாறுபாடுகளும் கிடையாதுன்னு உத்தரவு. ஒரு வீடு உங்களுக்கு உரிமையாக முழுமையா வாங்கித்தாரேன். பாக்கி எந்த வீட்டை பத்தியும் கவலைப்படக்கூடாது. காலன்னு சொல்லலாம். இன்னையிலிருந்து வீட்டுக்குள்ள அமைதி நிலவும், சந்தோஷம் பெருகும். இந்தா நல்லா மகளே, செல்வாக்கா இருந்துக்கலாம். கருப்பசாமி அதே திருச்சி மாநகர் வீடு, சொந்த வீட்டுக்குள்ள புக முடியவில்லையே என்று வேதனை அடைந்த மகன். திருச்சியா உங்களுக்கு?
சொந்த ஊர் அறந்தாங்கி சாமி, திருச்சியில இருக்கு.
திருச்சியில இருக்கீங்களா? கண்ணை முடிக்காங்க, என்னன்னு கேட்போம். நீங்க காலில் விழுந்து கும்பிடவே இல்லையே, வந்தோடனே அங்கே உட்காந்துட்டீங்கடா. அப்படியா? என்னங்க பச்சுக்கா பஹா குச்சகா. என்ன வேலை பாக்குறீங்க? உன்னுடைய எஸ்ஆர்ல எல்லாமே நல்லா எழுதியிருக்கிறாங்களா? சத்தமா சொல்லுமா, எழுதியிருக்காங்களா? இந்த வார்த்தையை நான் கேட்கிறேனே, அதுக்கு எதுவும் காரணம் இருக்கும்னு நீ எதுவும் புரியுதியா? புரியல. சரி, நம்ம ஆசிரியர்கள் நல்ல அறிவும் நல்ல தெளிவும் இறைவன் கொடுத்திருக்கான். மூட நம்பிக்கையான விஷயங்களுக்குள்ள நம்ம தலையிட மாட்டோம். ஆனாலும் தெய்வம்ங்கிற ஒரு சக்தியை பரிபூர்ணமா நம்புவோம். இதெல்லாம் நிறைய பார்த்து இந்த இடத்துல வந்து சும்மா குறி மாறி மூட நம்பிக்கையா இல்லாம ஒரு ஞான மார்க்கமா தெளிவா தெரியுது. இதுல நமக்கு ஒரு விளக்கம் கிடைச்சா நல்லா இருக்கும்னு நினைச்சுதான் என்ன பார்க்க வந்திருக்கீங்க. நீங்க இருக்கிற இடத்த நான் போய் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தேன். உங்களுடைய சொந்த வீட்டை. அந்த வீட்டுக்கு பின் திசையில கொஞ்சம் நீர் ஓடை ஓடக்கூடிய பகுதி இருக்கு, இருக்கா? அதை தாண்டி சென்றோம் என்றால் அங்க ஒரு விநாயகர் கோயில் இருக்கு அந்த எல்லைக்குள்ள. இது உங்க ஊர் எல்லை நான் சொல்றது. ஆனா அந்த வீட்டுக்குள்ள போக முடியாம இருக்கிறதுக்கு நேரங்களா அல்லது எங்க உறவினர்களுக்குள்ள மன போராட்டம் ஏற்பட்டுச்சு, அதுல எதுவும் மாந்திரிகம் சொந்தமா ஏதோ சூதுவாது நடந்திருக்குமா என்ற ஒரு ஐயப்பாடு உங்க உள்ளத்துல இருக்கு. உண்மையா இல்லையா? நடந்தது உண்மை, நடந்தது உண்மை. அதை மாற்றி தெளிவு பண்ணி உங்களை அங்க போக வச்சா போதுமா? அதை அனுபவிக்கணும் அந்த வீட்டை, அவ்வளவுதான் விஷயம்.
மன என் தலைமை
எல்லாமே சரி பண்ணி தந்துடுறேன். கார்ல வந்துட்டு வாங்க. அப்படியா
வீடே கட்ட முடியல சார்.
வாரேன். பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு நீங்க புதுமையாக ஒரு இல்லத்தை உருவாக்கலாம். அது மட்டும் இல்லாம உங்க குடும்பத்துல ஒருத்தர் லண்டனுக்கு போயிட்டு வருவார். அது எதிர்கால வாழ்வுக்கு புனிதமான நிலைகளாக இருக்கும். இப்ப இருக்கக்கூடிய தீவினைகளை மாற்றதுக்கு என்னென்ன இரண்டு முறை வந்து பார்க்கணும். தெளிவு பண்ணி வெற்றியாக்கி தந்துடுறேன். இருக்கிற தீய சக்தியை நீக்கி தந்துடுறேன்.
எங்களுக்கு குழந்தை வரப்பே இல்லை சாமி. எங்க பூர்வ ஜென்ம பாவம் தான் காரணம்.
பக்கத்துல வாங்க, கண்ணை முடிக்காங்க. இது நம்ம வந்து கொஞ்சம் தனியா பேசிக்க வேண்டிய ஒரு விஷயம். அதனால பப்ளிக்கா வேண்டாம். அடுத்த முறை வரும்பொழுது வியாழக்கிழமை அன்னைக்கு என்னை பார்த்துருங்க. லீவு போட்டுருக்காங்க. அன்னைக்கு பேசும்பொழுது எல்லா விஷயமும் தெளிவா கிடைக்கும். சரிங்களா? கால் வந்துட்டு வாங்க. முன்னோர்களில் ஒருவருக்கு அங்கத்தில் குறையுடையவர் உண்டுன்னு சொல்லுது. அது யார்? உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? சரியா தெரியலையா? கண்ணு, காது, கை மூன்றில் ஒரு குறையுடையவர் உங்க முன்னோர்கள் ஒருத்தர் இருந்திருக்கிறார். அவருடைய ஆத்ம சாபம் ஒண்ணு இருக்கு. அதை நிவர்த்தி செய்து விட்டால் வாரிசுகள் புனிதமாக பிறக்கும். வேலைக்கிழமை என்னை பார்த்த பிறகு நான் சொல்ற புண்ணிய ஸ்தலத்துக்கு போயிட்டு வந்துடணும். அதுக்கு பிறகு ஜெயிச்சு தரக்கூடிய எல்லா வேலையும் நான் பண்ணி தருவேன். இந்தா மகளே, ஐஸ்வர்யமா இரு, தெளிவா நடந்துக்கோ, நல்லா இரு,
தொழிலுமே போட
வெற்றியாக்கி தரேன். பக்கத்துல மனமே வாழ்க சொல்ல. உன் பேர் என்ன பேருமா?
ரேணுகாதேவி.
வாழ்க. ஜமதக்கினி முனிவருடைய மனைவி பேரு. சரிண்ணா? ஓகே. கருப்பசாமி. ஆமா, ஆ, அந்த தீர்த்தம் சொல்ல முடியும். தொடச்சுக்காங்க ஐயா. எந்திரிக்காங்க, தொடச்சு விட்டுருக்காங்க. வரலாம். திருமறை காடு. இந்தா வெற்றி உண்டு மகளே, காப்பாத்தி தரேன் பாப்பா. அடுத்து பேசுவோம். இந்த முதல்ல உன்னை நல்லா கேச்சு, அதுக்கு பிறகு பேசுவோம்ப்பா. பேய்க்குளம் எங்க இருக்கு? பேய்க்குளம் இந்தா வெற்றி உண்டு கருப்பசாமி.
வீட்டம்மா கொஞ்சம் சுகமில்லாமல் இருக்கு வீட்டம்மா கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாமல் ஒரு நாலு நாளாக படுத்துக்கிறேன்.
என்னப்பா அப்படியா? இந்த கறி அவளுக்கு கூட சாப்பிட்றதுக்கு சரியாயிருவா. இதை வீட்டில் போய் கல்யாணம் செட் ஆயிரும், நல்லா இருக்கும். அப்படியா கருப்பசாமி? ராம்நாடு வெளிநாடு சம்பந்தமாக கேள்வி கேட்க வந்தவன் யார்? என்ன பாஸ்போர்ட் எல்லாம் எங்க கொடுத்திருக்கிறே? அதுக்கு என்ன வெளிநாட்டுக்கு போறியா? கால் வந்துட்டு வா. வெளிநாடு நீ போகணுமா? வீட்டுக்காரன் போகணும். இங்க வந்திருக்கவன முறை போக வைக்க, வீட்டுல இருக்கவன பிறகு வைப்போம். ஏ சரி சரி, கால் வந்துட்டு வா. என்னடா வாடா. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். அந்த எல்லைக்குள்ள உங்க வீட்டுக்குள்ள இறந்து போன ஒரு ஆன்மா ஒண்ணு தெய்வமா வருது. அதெல்லாம் நீங்க தொண்டு தொட்டு கும்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க. யார் வந்தாலும் அந்த வீட்டு வாசல்ல அது வந்து நின்னுக்கிடும். ஆனா உங்களுக்கு எந்த கேடும் செய்யல, நல்லதுதான் செய்யுது. இப்ப மூணு வருஷ காலமா வீட்டுக்குள்ள கொஞ்சம் கடன் கொண்டு மனவேதனை நடக்கு. குடியிருக்கிற இடத்தை பேண முடியாத துயரம் இருக்கு. அதனால இப்போ வெளிநாட்டுக்கு சென்று கடன் அடைச்சுக்கலாம் கருப்பசாமி வழிகாட்டுன்னு கேட்க வந்திருக்கேன். கால் வந்துட்டு வா. அப்பா நச்சு இந்த பே இல்லையால. அதனால நீ பணம் கட்டினது வேஸ்டா போகாம முறையாக உன்னை போக வச்சா போதுமாடா? போதுங்களா? கால் வந்துட்டு வா. வரலாம். இந்தா வெற்றியாக்கி தரேன், ஜெயிச்சுக்கா, நல்லா இரு. பல லட்சம் சம்பாத்தியம் பண்ணி வருவேன்.
வண்டி வாங்கலாம்னு கொஞ்சம் நட்டமா இருக்கு.
அந்த நஷ்டத்தை நான் தீர்த்து தரேன் தாயே, போயிட்டு வா. அது ராம்நாட்டு எல்லை குலதெய்வம் கருப்பசாமி உனக்கு கால் வந்துட்டு வா. இன்னொரு கால் வந்துட்டு வா. என்ன வர வேணும்ப்பா உனக்கு?
வீட்டில் மனைவி குடும்பம் உடம்புக்கு முடியாம மனைவி உடம்புக்கு முடியல முடியலன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று பண்ண ஏதாவது ஒன்று படுத்து கிடக்கு.
உன் காது ரெண்டையும் ஒரு பொத்து என்னன்னு நான் கேட்கிறேன். கண்ணை முடிக்கா. கரெக்ட். கால் வந்துட்டு வா.
உன்னுடைய மனைவியுடைய மனக்கண்ணுக்கு தலை பக்கத்துல ஏதோ ஒரு சக்தியை அமுக்குவதாக தெரிந்து கொண்டே இருக்கு. காதுல அப்படின்னு ஒரு இரைச்சல் இருக்கிறது மாதிரி ஒரு சப்தம் வீட்டுக்குள்ள கேக்கு. இவைகளெல்லாம் இருக்கும் பொழுது உடல் அடிக்கடி சோர்வாகி நரம்பெல்லாம் தளர்ந்து பிரஷர் குறைஞ்ச மாதிரி சோர்வாயிருதான். புரியுதா? இந்த நிலைக்கு என்ன காரணம்னு கேட்டேன். இது ஒரு தீய வைப்ரேஷன் ஒண்ணு இருக்கு, எதிர்மறையான ஒரு ஆற்றல். அதை சரி பண்ணி ஆரோக்கியமா வாழ வச்சா போதுங்களா? கால் விட்டுவா. அதான் வந்தோடனே உன் காதை நான் போத்த சொன்னேன்.
வியாபாரம் நடக்குது.
இந்தா முதல்ல ஆரோக்கியத்தை சரியாக்கி தரேன், வியாபாரத்தை தெளிவு பண்ணி வெற்றியாக்கி தரேன். பிடிச்சுக்கோ. வண்டி வாகனம் பெருகும், நல்லா இருக்கு. ராமநாட்டு பகுதி பேரை அல்லது பேத்தி கிடைக்கணும்னு கேட்டு வந்தது யாரு? கருப்பசாமி. அப்படியா? தன்னுடைய மகனுக்கு தொழில் அமையணும்னு கேட்டு வந்தது யாருப்பா? கால் ஒன்று வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உன்னுடைய மகனுடைய ஜாதகத்துல இப்ப சனி பகவானுடைய கால சூழ்நிலை இருக்கு. அதனால இரண்டே கால் ஆண்டுகள் நிலையான ஒரு தொழிலும் வளமும் இல்லாத வேதனை இப்ப அவனுக்கு இருக்கு. அதை செல்வாக்கா இருக்க வச்சு உத்தியோகம் கொடுத்தா போதும்ல. இடையில அவனுடைய கேரக்டர் உள்ளங்கள் கொஞ்சம் மாறிடுது. உனக்கு மாறுபட்ட குணத்தோட சில தப்புகள் இருக்கு. அதை சீர்திருத்தி தந்தா போதும்ல. கால் வந்துட்டு வா. என்னென்ன வேற என்னப்பா வேணும்?
பையனுக்கு ஒரு வேலை பையன் டாக்டர் படிச்சு பையன் டாக்டருக்கு படிச்சிருக்கான்.
கண்ண முடிக்கா. ஜனவரி மாதத்துக்கு உட்பட அதை பெற்று தெளிவு பண்ணி தரேன். கவலைப்படாம இரு, புகழோடு இருக்க வைக்க சந்தோஷமா இரு. கருப்பசாமி. ஆமா, வீடு சம்பந்தமாக வருத்தமடைய வந்தது யாரு ராம்நாட்டுல? என்னடா விஷயம் உனக்கு?
வீடு கட்டி ஒரு வருஷமா ஒன்றரை வருஷம்.
கால் வெட்டுவா. ம் ஏ தம்பி, எந்த ஊர் உனக்கு? மருத போடா போடா குதிரை வரலாம். ஆ ஆ ஆ உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்டா. அந்த வீட்டினுடைய எதிர் திசையிலிருந்து வீரமிகுந்த ஒரு தெய்வத்தின் பார்வை இருக்கு. அந்த வீட்டுக்குள்ள போனதுல இருந்து இதுவரை கடன்களும் மன கஷ்டமும் தான் இருக்குமே தவிர நிம்மதி இருக்காது. இடைப்பட்ட காலத்துல தலை கால் பகுதியான இடங்கள்ல வலி வேதனை உடம்புல தோண்டிடுது. உண்மையா? அதனால இது வந்து வீட்டினுடைய அமைப்பா வேற எதுவும் கோளாறான்னு உன் கேள்வி. கால் வந்துட்டு வா. வேப்ப இலை எடுத்துட்டு வராள யாரு கேட்டு பார்ப்போம்.
சோமா இருக்கீங்களா? வாடா, உன் வீட்டு பக்கத்துல வேப்பிலையை கொண்டு ஒரு அம்மன் வராள, யாரு?
ஏக்கர் பாம்பளம்.
பாம்பரம்மன். அந்த அம்மனுடைய அருள் அங்க பிரசித்தியா இருக்கு, புரியுதா? ஆனா இப்போ உங்களுக்கு கிரகத்தால் கோளாறு நடக்கு. அதை வெற்றியாக்கி வீட்டுக்கு நிம்மதியா வாழ வச்சா போதும்னா இருக்கிற கடனை தீர்த்து தரணும். கால் வந்துட்டு வா. கச்ச கச்சா கச்ச கச்சா வாப்பா, கண்ணை முடிக்கா உன் பவர் அங்க காட்டுதேன் பாப்போம். இந்தா கொண்டு போய் வீடு பிரகாசமாகும். இந்த கனியை பூஜை அறையில வச்சுக்கா, ஒளி வரும்,
வீடு பிரவேச மட்டத்தோட இருக்கு.
செல்வாகாயிரும்.
வீடு பிரவேச மட்டமாக ஒன்றரை வருஷமாக இருக்குது. மேலே எடுக்கணும்.
அதையும் வசப்படுத்தி தாரேன், நல்லா இருக்கும், கொண்டு போய் வச்சுக்கா. கவலைப்படாம தைரியமா செயல்படு. அசத்து போ.
குறைவான வட்டி விகிதத்தில் விரைவான சேவை மூலம் ஒரு வாரத்தில் லோன் வழங்கப்படும். வீட்டுக்கடன் மற்றும் அடமான கடன், ஓட்டு வீடு மற்றும் ஆஸ்பெஸ்டாஸ் வீடுகளுக்கும் லோன் வழங்கப்படும். கட்டிட தொழிலாளி, பால் மாடு வைத்திருப்போர், கட்டிடம் சார்ந்த அனைத்து கான்ட்ராக்டர்கள் மற்றும் பிற சுயதொழில் புரிபவர்களுக்கும் லோன் வழங்கப்படும். பட்டா அடிப்படையிலும் கடன் வழங்கப்படும். கையில் சம்பளம் வாங்குபவர்களுக்கும் லோன் வழங்கப்படும். பிளான் அப்ரூவல் தேவையில்லை, ஐடி தேவையில்லை, வருமான சான்று தேவையில்லை. தென்காசியிலிருந்து நூறு கிலோமீட்டர் தொலைவில் வீட்டு லோன் செய்து தரப்படும். மேலும் தொடர்புக்கு eight two four eight nine four nine zero six zero. Sri Vetrivel திருமண தகவல் நிலையம். அனைத்து மதத்தினருக்கும் வரன் பார்த்து தரப்படும். தென்காசி மாவட்ட ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான வரன்கள் நம்ம ஸ்ரீ வெற்றிவேல் மேட்ரிமோனி. நூறு சதவீதம் சரி பார்க்கப்பட்ட வரன்கள். மேலும் தொடர்புக்கு ஸ்ரீ வெற்றிவேல் திருமண தகவல் நிலையம், Madurai main road, Kuthukal Valasai, I T I, Tenkasi. Cell nine double four three nine four eight double seven eight மற்றும் seven eight four five four four nine double seven eight.